புதுக்கோட்டை திலகர்திடல் அருகே உள்ள சங்கர மடத்தில் தமிழ்நாடு பிராமணர் சங்கம் சார்பில் 17ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜையானது நடைபெற்றது. தமிழ்நாடு பிராமணர் சங்கம் சார்பில் புதுக்கோட்டை திலகர்திடலில் உள்ள சங்கரா மடத்தில் ஆடி மாதத்தை முன்னிட்டு 17ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜையானது நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பிராமண சங்கத்தில் உள்ள 101 பெண்கள் கலந்து கொண்டு நாடு செழிக்கவும், உலக நன்மைக்காகவும், மக்கள் நலம் பெறவும், திருமண தோஷம் நீங்கவும், குழந்தை பாக்கியம் பெறவும், குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலமுடன் வாழ வேண்டி குத்துவிளக்கேற்றி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பெண்கள் அனைவரும் குத்து விளக்குக்கான சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கூட்டு வழிபாட்டில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த குத்துவிளக்கு பூஜையானது அரவிந்த் சாஸ்திரிகள் விளக்கு பூஜைக்கான சங்கல்பம் செய்தும் மாவட்ட தலைவர் மஞ்சுநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த குத்துவிளக்கு பூஜையில் மாநில பொருளாளர் ஜெயராமன், மாநில ஒருங்கிணைப்பாளர் பம்மல் ராமகிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் சங்கரநாராயணன், மாவட்ட மகளிர் அணி துணைத் தலைவர் ஐஸ்வர்யா ஜனனி கண்ணன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சுப்புலட்சுமி வெங்கடராமன், மாவட்ட ஆலோசகர் ஜானகி ரவிக்குமார், தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர், மாவட்ட இளைஞர் அணியினர், உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு இந்த விளக்கு பூஜையானது நடைபெற்றது.
மங்கள வைபவ
மங்கள வைபவ கர்மணி தன தானிய திரவிய உபகாரிணாம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைர்ய
கர்மணி தன தானிய திரவிய உபகாரிணாம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைர்ய தைரிய.